சுடு தண்ணி வைக்க வந்திருக்கிறோம். ஐஸு என்ன பண்ணுறான்னு பாருங்கள். மடியில் உட்காந்து பார்த்துருங்கிறா சுடு தண்ணி எப்படி வைக்கிறதுன்னு. ஐஸுங்க பேர் எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. பேர் பேர் ஹலோ சொல்லு. என்னம்மா அங்கே எரியுது பார்த்துன்னுக்குற? ஓ, அடுப்பை நோக்கிறது உனக்கு ரொம்ப பிடிக்குமா? ஆ, கையில் என்னம்மா துப்பாக்கியா? துப்பாக்கியா? எதுக்கு எடுத்துன்னு வந்துக்கிற? சும்மா தான் எடுத்துன்னு வந்துக்கிறியா? ம் சரி சரி. ஏய், அது மண்ணெண்ணெய், கை வைக்காத. அடுப்பு பற்ற வச்சாச்சு. சரியா? உனக்கு சுடு தண்ணி சுடு தண்ணி காய்ஞ்சதும் சுடு தண்ணி காய்ஞ்சதும் உனக்கு வந்து குளிக்க வைக்க போகிறேன். நல்லா எரியுதா? ஆ, நல்லா எரியுதா? ஆ சரி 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 சரி. சாப்பிட்டியா? இல்லையே இல்லையே. ஆ ஆ சொல்லா. ஆ இ ஈ ஓ ஓ அது கூட வந்துச்சா? இ ஈ ம் ம் உனக்கு சுடு தண்ணி வச்சு காய வச்சுட்டு உனக்கு குளிக்க வச்சுட்டு மேக்கப் பண்ணிட்டு அப்புறம் சாப்பிட்டு தூங்கணும். சரியா? ஓகேவா? ம் சொல்கிற பேச்சு அப்படியே பொறுமையாக கேட்குற மாதிரி கேட்குற. சரி, எல்லோரும் பாய் சொல்லு. இங்கே பாரு, எல்லோரும் பாய் சொல்லு. அனல் வாங்குறியா? ஆ, இப்போ என்ன குளிருதா உனக்கு இந்த மை மதியத்தில்? சரிதான். சரி பாய் சொல்லு. ஆ ஓகே.